பாடல் வரிகளின் மூலம் சமூக பிரச்சனைகளுக்கு அடிக்கடி குரல் கொடுத்து வந்தார்.
தலைவா தலைவா.
உன் தலைவனை நான் ஜெயிக்க விட மாட்டேன். அவர் எந்த தொகுதியில நின்னாலும் நான் அங்க எதிர்த்து நிக்கிறேன். டிவியில லேகியம் விற்கவும் சமையல் செய்யவும் டான்ஸுக்கு மார்க் போடவும் டைம் இருக்கு. ஒரு கிராமம் அழிய போறத சொல்ல ரெண்டு நிமிஷம் இல்ல.
நாங்க தப்பு பண்றவங்க இல்ல, தப்பு தட்டி கேட்கறவங்க.
கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் Tamilaga Vetri Kazhagam மிக உறுதியாக இருக்கிறது.
Vijay தனது திரைப்படங்களில் பாடல் வரிகளின் மூலம் சமூக பிரச்சனைகளுக்கு அடிக்கடி குரல் கொடுத்து வந்தார்.
தலைவா தலைவா.
அதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக ரசிகர்களுடன் இணைந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். இதுதான் அவரது அரசியல் வாழ்க்கைக்கான முதல் அடிப்படையாக அமைந்தது. அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதில் அவரது தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் Vijay மக்கள் இயக்கத்தை தொடங்கினார். அதே ஆண்டில் புதுச்சேரியில் பேசிய Vijay தேவையான நேரத்தில் அரசியலுக்கு வருவேன் என்று அறிவித்தார்.
உன் தலைவனை நான் ஜெயிக்க விட மாட்டேன். அவர் எந்த தொகுதியில நின்னாலும் நான் அங்க எதிர்த்து நிக்கிறேன்.
மேலும் டெல்லியில் உண்ணாவிரதம் இருந்த அண்ணா ஹசாரேவை நேரில் சந்தித்தார். இரண்டாயிரத்தி பதினொன்னில் இலங்கை கடற்படையால் நாகை மீனவர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து Vijay மக்கள் இயக்கம் சார்பில் பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்கில் அப்போது பிரதமர் வேட்பாளராக இருந்த நரேந்திர மோடியை கோவையில் Vijay சந்தித்தார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறில் பண மதிப்பிழப்புக்கு எதிராக தன் கருத்தை வெளிப்படையாக பதிவு செய்தார். இரண்டாயிரத்தி மூன்றில் Vijay கல்வி விருதுகள் விழாவை நடத்தினார். அப்போது பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு தொகை வழங்கியதுடன் பெரியார், அம்பேத்கர் போன்ற தலைவர்களின் சிந்தனைகளை படியுங்கள் என்று மாணவர்களுக்கு அறிவுரை கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இரண்டாம் தேதி அவர் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கினார். தனது அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படமே கடைசி திரைப்படம் என்று, அதன் பின் முழு நேர அரசியலில் ஈடுபடுவேன் என்று அறிவித்தார். அதே ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி தவெக உறுப்பினர் சேர்க்கை செயலியை அறிமுகப்படுத்தி அதில் முதல் உறுப்பினராக Vijay தானே இணைந்தார். பின்னர் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி கட்சி கொடி மற்றும் கட்சி பாடலை வெளியிட்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபரில் விக்கிரவாண்டியில் நடந்த தவெகவின் முதல் மாநில மாநாட்டில் பாஜகவை கொள்கை எதிரி, திமுகவை அரசியல் எதிரி என்று அறிவித்தார்.
கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் Tamilaga Vetri Kazhagam மிக உறுதியாக இருக்கிறது.
அங்கு கட்சியின் கொள்கை தலைவர்களாக பெரியார், காமராஜர், அம்பேத்கர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள் ஆகியோரை அறிவித்தார். வீட்டிலிருந்தபடியே அரசியல் செய்கிறார் என்ற விமர்சனங்கள் எழுந்தபோது பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதை எதிர்த்து போராடும் குழுவினரை Vijay நேரில் சென்று சந்தித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கட்சியின் முதலாம் ஆண்டு விழாவில் பேசிய Vijay, எல்லோருக்கும் பிடித்தவன் அரசியலுக்கு வந்தால் சிலருக்கு மட்டும் எரிச்சல் வரும் என்று கூறினார்.
What bro, it's very wrong bro.
அதே ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி அஜித்குமார் மரணத்திற்கு எதிராக சென்னையில் நடைபெற்ற தவெகவின் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் Vijay பங்கேற்றார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் பெரிய மாற்றம் நிகழும், தமிழ்நாடு வெற்றி பாதையில் செல்லும் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இதன் தொடர்ச்சியாக தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு இன்று மதுரையில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டின் தலைப்பு வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்று அமைக்கப்பட்டுள்ளது. மாநாட்டிற்காக வைக்கப்பட்டுள்ள பேனர்களில் அறிஞர் அண்ணாவின் புகைப்படமும் எம்ஜிஆரின் புகைப்படமும் இடம்பெற்றுள்ளது. அதில் அண்ணா முதலமைச்சரான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டையும் எம்ஜிஆர் முதலமைச்சரான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அடுத்து Vijay களம் காண உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தவெகவின் துணைத் தலைவர் நிர்மல்குமாரிடம் கேட்டபோது இதில் எந்த அரசியல் உள்நோக்கமும் இல்லை என்றும் விளக்கமளித்தார். அது மட்டுமல்லாமல் மேலும் இதில் மாநாட்டிற்கான முன்னேற்பாடாக நூறு அடி கொடிக்கம்பம் பொதுச் செயலாளர் என் ஆனந்தின் தலைமையில் நிறுவப்பட்டது. ஆனால் நிறுவப்பட்ட சிறிது நேரத்திலேயே நூறு அடி கொடிக்கம்பம் கீழே சாய்ந்து அங்குள்ள காரின் மேல் விழுந்து கார் முற்றிலும் நொறுங்கி சேதமடைந்தது.
இது பணியாளர்களின் அலட்சியத்தை வெளிப்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் நடைபெறவுள்ள மாநாட்டில் எந்தவித அசம்பாவிதங்களும் நடக்காமல் இருப்பதற்கு மூன்றாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார்கள் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் கூடுதலாக நாற்பதிற்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. நடக்கப்போகும் மாநாட்டில் Vijay என்ன பேசப் போகிறார், மாநாடு எப்படி நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மாநாட்டில் Vijay என்ன பேசப் போகிறார், மாநாடு எப்படி நடந்து முடியப் போகிறது, எந்த அசம்பாவிதங்களும் நடக்காமல் இருக்க என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். பாடல் வரிகளின் மூலம் சமூக பிரச்சனைகளுக்கு அடிக்கடி குரல் கொடுத்து வந்தார்.
தலைவா தலைவா.
உன் தலைவனை நான் ஜெயிக்க விட மாட்டேன். அவர் எந்த தொகுதியில நின்னாலும் நான் அங்க எதிர்த்து நிக்கிறேன்.
டிவியில லேகியம் விற்கவும் சமையல் செய்யவும் டான்ஸுக்கு மார்க் போடவும் டைம் இருக்கு.
ஒரு கிராமம் அழிய போறத சொல்ல ரெண்டு நிமிஷம் இல்ல.
நாங்க தப்பு பண்றவங்க இல்ல, தப்பு தட்டி கேட்குறவங்க.
கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் Tamilaga Vetri Kazhagam மிக உறுதியாக இருக்கிறது.